வெள்ளக்கூதிரையிலே ஐயன்னாரே, வேகமாய் வந்தருளும் ஐயன்னாரே.
அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பக்த கோடி மெய்யன்பர்களே, தங்களை வணங்கி மகிழ்கிறோம். நாகப்பட்டினம் மாவட்டம் அண்ட் தாலுகா செம்பியன் மகாதேவி அகர செம்பியன் மகாதேவி ஸ்ரீ செல்வ கணபதி ஸ்ரீ பூர்ணாம்பிகா ஸ்ரீ புஷ்கலாம்பிகா சமேத ஸ்ரீ நரிக்குத்தி ஐயனார் ஸ்ரீ நொண்டி வீரன் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பெரியாச்சி ஸ்ரீ பெத்தாரனார் ஸ்ரீ சப்த கன்னிகள் ஸ்ரீ காத்தான் ஸ்ரீ முன்னடியான் ஆலய புனராவர்த்தன ஜீரோணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக அழைப்பு. நாள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள். வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்களை சொல்ல வான வேடி.